குருப்யோ நமஹ. ஹரி ஓம். இங்கே கோபிச்செட்டிப்பாளையம் பவளமலை முத்துக்குமார சுவாமி டெம்பிள் இருக்குங்க. இங்கே ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் முருகன்புதூர். அங்கேருந்து நீங்கள் ரைட் எடுத்துன்னு வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் பவளமலை முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் இருக்குது. சின்ன மலை தான் இது. இங்கே வந்து சுவாமி குமரன் ரூபத்தில் இருக்காங்க. வள்ளி தெய்வானை வந்து இவரை திருமணம் பண்ணுறதுக்காக தவம் இருக்காங்க. ஸோ இது நம்ம வந்து திருமணத்தில் நீங்கிறதுக்கு, வியாபார விருத்தி அடைகிறதுக்கு, தொழிலெலாம் வந்து நல்லா மென்மேலும் வளர்கிறதுக்குமே, குழந்தை வர வேண்டி வரவங்கெல்லாம் தங்களுடைய ஜாதகத்தை வச்சு சங்கல்பம் பண்ணி திருஷத அர்ச்சனைன்னு ஒன்று பண்ணித்தரோம். வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஏழு மணிக்கு நீங்கள் இருக்கிற இங்கே இருக்கணும். ஏழரை மணிக்கு அபிஷேகம் ஆரம்பிப்போம். அபிஷேகம் முடிஞ்சோடனே கோ தரிசனம் உண்டு. அதுக்கப்புறம் ஜாதகமெல்லாம் சங்கல்பம் பண்ணி சுவாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுப்போம். அது முடியறதுக்கு வந்து ஒம்பது ஒம்பதரை ஆகிடும். இந்த அர்ச்சனை மட்டுமே ஒரு முக்கால் மணி நேரம் நடக்கும். அது சிறப்பு என்னென்னா, அந்த மந்திரங்கள் வந்து உட்காந்து கேட்கணும். நாங்கள் மைக்கில் தான் சொல்லுவோம். நல்லா ஆடியோ நல்லா வெளியில் கேட்கும் உங்களுக்கு. அது வந்து உட்காந்து கேட்கணும். அந்த கேட்குறது தான் ரொம்ப சிறப்பு. அது தொடர்ந்து ஆறு அல்லது பன்னெண்டு வாரம் இங்கே நாங்கள் வர சொல்கிறோம். அதுக்குள்ளே எதாக இருந்தாலும் சுவாமி நிவர்த்தி பண்ணி நிவர்த்தி பண்ணி தராரு. பவளமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பான்னு கந்தகுரு கவசத்தில் பாடல் பெற்றது. அதே மாதிரி பச்சைமலை பவளமலை எங்கள் மலை நடப்பான்னு குற்றால குறவஞ்சியில் பாடல் இடம் பெற்றது. சுவாமி கிழக்கு நோக்கி இருக்காரு. இது ரொம்ப சிறப்பான ச சன்னதி. அதாவது வைத்தீஸ்வரன் கோவிலில் முத்துக்குமார சுவாமி இருக்கார். அதுக்கப்புறம் நம்ம பவளமலையில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்காரு.
இது எவ்வளோ பழமையான கோயில்ண்ணே இது?
கந்தகுரு கவசத்தில் வந்து வந்திருக்குன்னா அது வந்தே கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடங்கள் மேலே இருக்குதுங்க. அதை விட பழமையாக தான் இருக்குதுங்க. நீங்கள் படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் கல்வெட்டெல்லாம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி கல்வெட்டுகள் நிறையா இருக்குது. ஸோ ரிசர்ச் பண்ணாங்கன்னா எவ்வளோ வருடம் பழமையாக இருக்குங்கிறது தெரிய வரும். எங்களுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு செங்கல் கட்டடமாக கட்டி மேலே கூரை போட்டு தான் இருந்ததாக சொல்கிறாங்க. அது நூறு வருடங்கள் முன்னாடி. அதுக்கு முன்னாடியே இந்த சுவாமி இருக்காருங்க. எவ்வளோ வருடங்கள் அப்படின்னு யாருக்கும் தெரியலைங்க. மேலே கோபுர கலசம் வந்து கட்டி வந்து பார்த்திங்கன்னா முதல் கும்பாபிஷேகம் வந்து கலசம் வச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் பண்ணியிருக்காங்க. அதுதான் முதல் ப்ரூஃப். அதுக்கு முன்னால் இருந்து சுவாமி இருக்கார். அதே கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் ஆக போகுது கலசம் வச்சு. அதுக்கு முன்னாலேருந்து சுவாமி இருக்கார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
சரி.